على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيدنا المصطفى وعلى آله المصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الصفا والمروة من شعائر الله، صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم الصبر نصف الإيمان أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹாஜிமார்களே, ஹாஜியாக்களே, நாம் ஒரு உன்னதமான அமலை நோக்கி நாம் இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு அமல், சஹாபாக்கள் செய்த ஒரு அமல், சஹாபா பெண்மணிகள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லடியார்கள் செய்த ஒரு அமல், அந்த அமலை முன்னோக்கி நாம் இருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அந்த அமல் தான் உம்ரா என்று சொல்லக்கூடிய அமல். நாம் இந்த உம்ராவை செய்வதற்கு முன்னால் சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்திலே எந்த ஒரு அமல் செய்தாலும் சரி, அது ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆகாது, ஆகும் என்ற விஷயத்தை தீர்மானிக்கக்கூடியது நியத்து தான். அதுபோல நாம் உம்ரா செய்யக்கூடிய நேரத்திலே நம்முடைய நியத்தை சீர் செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது அல் உம்ரத்து வல் அல் ஹஜ் வல் உம்ரத்து லில்லாஹ், அல்லாஹ்விற்காக நாம் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது நம்முடைய இந்த உம்ராவுடைய விஷயத்தை நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் செய்ய வேண்டும். நம்முடைய நியத்தை இப்படி ஆக்க வேண்டும், அல்லாஹ்விற்காக வேண்டி நான் உம்ரா செய்கிறேன். ஊரில் இருக்கக்கூடிய என்னை ஹாஜி என்று கூப்பிட வேண்டும், நிர்வாகிகளை நான் ஹாஜி என்று பெயரிட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் ஹஜ் செய்யவில்லை, நான் உம்ரா செய்யவில்லை, நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி உம்ரா செய்கிறேன். இது உம்ராவில் மட்டுமல்ல, மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது, மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எந்த வேலை செய்தாலும் சரி, நாம் நம்முடைய நியத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ்வுக்கு மாத்திரம் என்பதை இருக்க வேண்டும். நாம பேருக்காக வேண்டி, புகழுக்காக வேண்டி விஷயங்களை செய்யும் பொழுது, அந்த அமலை செய்யும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஸல்லா யுராயி ஃபகத் அஷ்ரக வ மன் ஸாம யுராயி ஃபகத் அஷ்ரக. யார் ஒருவர் நோன்பு நோற்றாரோ, யார் ஒருவர் தொழுகிறாரோ, மற்றவர்கள் என்னை மெச்சிக் கொள்வதற்காக பார்க்கணும், என்ன தொழுவாரின்னு சொல்லணும்.
நோன்பு வைக்கிறாரு, எதற்காக வேண்டி? நோம்பாளி என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அவரும் ஷிர்க் செய்து விட்டார், இணை வைத்து விட்டார். கண்ணியமானவர்களே, நம்முடைய எல்லா அமல்களிலுமே நம்முடைய எண்ணத்தையும் நம்முடைய நியத்தையும் தூய்மைப்படுத்த வேண்டும். என்னது? அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் செய்றேன். யாருக்காண்டி செய்றீங்க உம்ரா? எல்லாம் சொல்லுங்க, யாருக்காண்டி செய்றீங்க? அல்லாஹ்க்காண்டி. இது உம்ராவில் மட்டுமல்ல, எல்லா அமல்களிலும் சரி. திருமணம் முடிக்கிறோம், யாருக்காண்டி முடிக்கிறோம்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு வழி காட்டி கொடுத்திருக்காங்க, அதனால திருமணம் முடிக்கிறோம். குழந்தையை வளர்க்கிறோம், எதுக்காக வேண்டி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி கொடுத்திருக்காங்க, அதனால வளர்க்கிறோம். நான் ஸ்கூல்ல படிக்கிறேன், எதுக்காண்டி படிக்கிறேன்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் காட்டி தந்த வழியில நான் படிக்கிறேன். நான் படிச்சு நான் வந்து மக்களுக்கு மத்தியில, சமுதாயத்துக்கு மத்தியில ஹிதமத் செய்வேன். யாருக்காண்டி செய்வேன்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் காட்டி தந்த வழியில மக்களுக்காக வேண்டி இஹ்லாஸான முறையில நான் செய்வேன். நம்மளுடைய நியத்தை இப்படி நம்ம உம்ரா செய்யக்கூடிய நியத்தை நம்ம எல்லா அமல்களும் ஆக்கி கொண்டோம் சொன்னா அந்த அமல், நம்ம செய்யக்கூடிய அமல் நம்முடைய திருமண பந்தம் பிரிஞ்சு போகாது, நம்முடைய சொந்தம் பிரிஞ்சு போகாது. படிச்சுட்டு அந்த பிள்ளை தாய் தந்தைகளை தனியாக விட மாட்டாரு. எல்லாம் என்ன செய்வாரு? அல்லாஹ் காட்டி செய்யும் போது அந்த இடத்துல நியத்து சரியா இருக்கும்போது அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றி கொடுக்கிறார். அல்லாஹ்வே பொறுப்பாக நின்று அதை செஞ்சு கொடுக்கிறார். கண்ணியமானவர்களே, அது போல இந்த உம்ராவையும் யாருக்காண்டி செய்யணும்? நம்ம சத்தப்பட்டு சொல்லுங்க, யாருக்காண்டி செய்யணும்?
அல்லாஹ்க்காக. அல்லாஹ்க்காக.
அல்லாஹ் காண்டி செய்யணும். ஊர் மெச்சணும், மஹல்லாக்காரங்க என்ன சொல்லணும், எங்க நண்பர் வந்து ஹாஜின்னு சொல்லணும், காண்டி இல்லை, அல்லாஹ் காண்டி செய்யணும். பிறகு எந்த வேலை செய்தாலும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த வழியில நம்ம செய்யணும். திருமணம் எப்ப முடிக்க போறாரு, அதை என்ன செய்யணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டி கொடுத்திருக்காங்க? வரதட்சணை இல்லாம எளிமையான முறையில வலிமாவை முன் வச்சு நிக்காவை பிரபலப்படுத்தாம வலிமாவை பிரபலப்படுத்தி நிக்கா செஞ்சிருக்கிறாங்க. அந்த முறையில நம்ம நிக்கா செய்யணும். அதே போல நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையில இந்த உம்ராவை செய்யறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செஞ்சு கொடுத்தாங்க? உம்ரா எப்படி செஞ்சாங்க? அந்த முறையில செய்யறது. என்ன எப்படி செஞ்சாங்க? மீகாத்துல போயிட்டு முதல்ல இஹ்ராம் கட்டினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீகாத்துல போய் இஹ்ராம் கட்டினாங்க. நம்முடைய இஹ்ராம் கட்டணும், நம்முடைய இஹ்ராம் கட்டணும். பிறகு இஹ்ராம் கட்டினதுல இருந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அழுத்தி சொல்லக்கூடாது, எந்த பச்சையும் உயிர் எடுக்கக்கூடாது. இந்த இஹ்ராம் கட்டிய பிறகு என்ன பாதுகாப்பு இருக்கணுமோ அந்த பாதுகாப்பா இருக்கணும். நகத்தை வெட்டக்கூடாது, முடி களையக்கூடாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் இஹ்ராம் அணிந்த பிறகு இருக்கின்றன. அந்த விஷயங்களை நம்ம பேணணும். நம்ம தல்பியாவை சொல்லணும். அல்லாஹ் கிட்ட முற்றிலுமாக பணிஞ்சிடணும். அல்லாஹ் கிட்ட முற்றிலுமாக பணிஞ்சிடணும். இஹ்ராம் கட்டின பிறகு அவங்க சொல்லுவாங்க. அதாவது இப்ப நம்ம பயண ஒழுக்கங்கள் அந்த உம்ராவுடைய டெமோ. கண்ணியமானவர்களே, நாம நம்ம இன்னைக்கு உம்ரா செய்ய போறோம். ஆனா நம்முடைய உம்ராக்கள் நம்முடைய வாழ்க்கையில சீர்திருத்தம் கொண்டு வரல. உம்ரா நம்ம எத்தனையோ உம்ரா செய்யறோம், பத்து செய்யறோம், பன்னெண்டு செய்யறோம், உம்ரா செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் கொண்டு வரல. ஏன்? உம்ரால போயிட்டு நம்ம என்ன பாடம் படிக்கிறோமோ அதை படிக்கிறது இல்லை. நாம முற்றிலுமாக நம்முடைய பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யணும். நம்முடைய பாவத்தை முற்றிலுமாக வருந்தி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யணும். நம்ம தௌபா செஞ்சாதான் அது தௌபாவுக்கு உகந்த இடம். யாராம் கட்ட நிலைமையில ஒருத்தர் பாவத்தை வருந்தி துவா கேட்கிறாரு, அந்த துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாம இருப்பானா? நிச்சயமா ஏற்றுக்கொள்வான். ஹரம்ல நம்ம துவா கேட்கிற அல்லாஹ் ஏற்றுக்காம இருப்பானா? நிச்சயமா ஏற்றுக்குவான். ஆக நம்முடைய உம்ரா நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். நமக்கு குர்ஆன் ஓத தெரியலையா? அங்கிருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஹரம்ல இருந்து ஆரம்பிக்கணும். மக்கா முக்கரமாவுடைய இடத்துல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அலிப்பே ஆ பா தா அங்கிருந்து கத்துக்கணும், கத்துக்க ஆரம்பிக்கணும்.
மிகப்பெரிய உலமாக்கள் எல்லாம் கிதாபுகளை எங்க இருந்து ஆரம்பிப்பாங்க? மார்க்கத்துடைய கிதாபுகளை ஹரம்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. மிகப்பெரிய உலமாக்கள்லாம் கிதாபுகள் எந்த கிதாபுகளா இருந்தாலும் சரி, புகாரியுடைய விளக்கம் எழுதுனாலும் சரி, எந்த விளக்க உரையா இருந்தாலும் சரி, என்ன எங்க ஆரம்பிப்பாங்க? ஹரம்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. ஏன்னா பரக்கத்தான ஒரு இடம். அல்லாஹ் நம்மளை கபூல் செஞ்சுட்டானா? கண்ணியமானவர்களே, நமக்கு குர்ஆன் ஓத தெரியலையா? நம்ம குர்ஆன் ஓதணும், அங்கிருந்து கத்துக்கணும். அப்படி இல்லையா நமக்கு குர்ஆன் ஓத முடியாது, வயசாயிடுச்சு, எழுத்துலாம் வராது வாயில, அதனால நம்ம திக்ரை கத்துக்கணும். திக்ர அல்லாஹ் எப்படி திக்ர் செய்யறது, இல்லைன்னா தொழுகணும். இல்லைன்னு சொன்னாலும் நம்ம அமைதியா காபத்துல்லாவே பார்த்துட்டு இருக்கணும். என்னங்க, காபத்துல்லாவே பார்த்துட்டு இருக்கணும். ஏன் ஏன் ஒரு நன்மை செஞ்சா அந்த இடத்துல ஒரு லட்சம் நன்மை செஞ்சிருக்குண்டான பரிகாரம். ஒரு நன்மை சுபஹானல்லாஹ். இப்ப நான் இங்க சொல்றேன், இது எவ்வளவு இங்க பத்து நன்மை இங்க கிடைக்குதுன்னு வச்சுங்க. நான் ஒரு ஓட இருக்கிறேன், சுபஹானல்லாஹ் பத்து நன்மை எனக்கு கிடைக்குது. இதுவே ஹரம் ஷரீஃப்ல உட்கார்ந்து நான் ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னேன்னு சொன்னா ஒரு லட்சம் நன்மை. மனிதனுடைய விஷயங்களை புரிஞ்சுக்கணும். இப்ப இங்க வந்து கோல்டு வந்து பத்து தினாருங்க, துபாயில போனா அஞ்சு தினாரு. மனுஷன் என்ன செய்வான்? காசு எல்லாத்தையும் சேர்த்து அங்க போய் வாங்க போவான். இது துனியாவுடைய விஷயம். ஆகிரத்துடைய விஷயம் அல்லாஹ் சொல்றான், ஹரம்ல நீங்க ஒரு நன்மை செஞ்சா ஒரு லட்சம் நன்மை. அப்ப ஒரு தடவை ஒரு லட்சத்தோட தொழுதாரு, எத்தனை லட்சம் தொழுதா மாதிரி? ஒரு லட்சம் தொழுதா மாதிரி. நம்ம வீணடிக்கலாமா? பஜார்ல போய் நின்று வீணடிக்கலாமா? சுபுடைய தொழுகை ஜமாத்தா தொழுகலாமா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தக்பீரை தஹரியாம தஹரிமாவை பேணணும். தக்பீரை தஹரிமாவை பேணணும். முதல் தக்பீர் அல்லாஹ் அக்பர் இமாம் சொன்ன மாதிரி நம்ம சொல்லணும். இந்த விஷயங்களை நாம என்ன செய்யணும்? உமராவோட பேணணும். ஆக நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்த முறையில உமரா செய்யணும். அப்ப நம்ம அங்க மீகாத்துல வண்டி நிற்கும், அங்க போயிட்டு நம்ம குளிச்சுட்டு சுத்தமாயிட்டு நம்ம என்ன செய்யணும்? யஹ்ராம உடுத்திக் கொள்ளணும். அந்த யஹ்ராமுக்கு முன்னாடி அந்த யஹ்ராம்ல அத்தர் பூசிக்கொள்றது, நகத்தை வெட்டுறது, புரியுதுங்களா? அழுத்தி சொல்லிடுறது, முடி எடுக்கிறது, இதெல்லாம் யஹ்ராமுக்கு முன்னாடி. ஆனா யஹ்ராம் கட்டின பிறகு எதுவுமே செய்யக்கூடாது. ரத்தம் வரா மாதிரி செய்யக்கூடாது, திட்டக்கூடாது, அமைதியா இருக்கணும், ஜிக்ரோட இருக்கணும், சுக்ரோட இருக்கணும், பணிவோட இருக்கணும். அந்த யஹ்ராம் கட்டிய பிறகு அல்லாஹ்வுக்காக வேண்டி ரெண்டு ரக்காத் தொழுகணும். என்னங்க? யஹ்ராம் கட்டியவுடன் ரெண்டு ரக்காத்து அல்லாஹ்வுக்கு சுக்ர் செஞ்சு ரெண்டு ரக்காத் தொழுகணும். தொழுத பிறகு நம்ம நியத்து செஞ்சுக்க வேண்டியதுதான். யஹ்ராம் கட்டின உடனே நியத்து செய்யணும். இல்ல நான் மறந்துட்டோமா, தொழுத பிறகு நியத்து செய்யணும். நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி உம்ரா செய்யறேன், இவ்வளவுதான் நியத்து. என்னங்க? அல்லாஹ்வுக்காக உம்ரா செய்யறேன், இவ்வளவுதான். நான் தமிழ்ல அரபில என்ன எந்த பாஷையில சொன்னாலும் சரி அல்லாஹ் அறிந்து கொள்வான். எந்த பாஷையில நான் பேசுறேன் பேசுறேன் உண்மை பாஷையே தெரியாது, அப்ப அவருடைய உம்ரா ஏற்றுக்கொள்ளப்படாதா? அல்லாஹ் அல்லாஹ் அவரவருடைய உள்ளத்தை உற்று நோக்குபவன். அல்லாஹ் என்ன செய்யறான்? உள்ளத்தை நோக்கிறான். நம்ம மனதார அல்லாஹ் நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், உனக்காக வேண்டி உன்னுடைய தர்பாருக்கு நான் வரேன், என்னுடைய பாவத்தை மன்னிச்சு விடு, உன்னிடத்துல நான் மன்றாடுறேன், நான் இந்த உம்ராவை உனக்காக தான் செய்யறேன். இப்ப நம்ம எஹ்ராம் கட்டிட்டோம், நிய்யத்தை வச்சுட்டோம், பஸ்ல உட்கார்ந்துறோம். உட்கார்ந்து தல்பியாவை தான் சொல்றோம். என்னங்க அதுக்கு பேர் என்னங்க சொல்லுங்க? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இது தல்பியா. இதுக்கு பேர் என்னங்க? தல்பியா. இந்த ஒட்டுமொத்த வார்த்தைக்கு ஒரே வார்த்தை என்ன? தல்பியா. இன்சல் போடுறோம்ல, என் பேர் அப்துல் ரஹ்மான் முகமது அலி ரஷாதி, அப்ப இபியும் போடுறோம். அப்ப அத்தாவுடைய பேர் குறிக்குது. அந்த அத்தாவுடைய பேர் பெருசா இல்லாம ஒரு வட்டு இருக்கமா. அப்ப தல்பியான்னு சொன்னா இதான் தஹ்லீல் சொல்லுவாங்க. தஹ்லீல்னா என்னங்க? லா இலாஹ இல்லல்லாஹ். தஹ்லீல் அப்படின்னா என்னங்க? லா இலாஹ இல்லல்லாஹ். தக்பீர் அப்படின்னா என்ன? அல்லாஹு அக்பர். தஹ்மீத் அப்படின்னா என்ன? அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவுதான்.
நம்ம தல்பியாக எஹ்ராம் கட்டுறதுல இருந்து எப்பொழுதுமே ஓத ஆரம்பிக்கணும், ஓதிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது உயரமான இடத்துல நம்ம லிஃப்ட்ல அப்படி ஏறுறோம் அப்படின்னா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவர். இந்த உயரத்தை விட அல்லாஹ் மிகப்பெரியவர். நம்ம கீழே இறங்குறோம், சுப்ஹானல்லாஹ், இந்த தாழ்வை விட அல்லாஹ் பெரியவர், இந்த தாழ்வை விட அல்லாஹ் பெரியவர். கண்ணியமானவர்களே, நம்ம எப்போதுமே எஹ்ராம் கட்டிய பொழுது குறைந்தபட்சம் எஹ்ராம் கட்டிய போதாவது, நல்லா கவனிச்சுக் கொள்ளுங்க, குறைந்தபட்சம் எஹ்ராம் கட்டிய போதாவது நாம நாவுல திக்ராக ஓதிக்கொண்டே இருக்கணும், தல்பியா சொல்லிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். இல்லைன்னா என்ன சொல்ல தஹ்லீல் இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அப்ப இல்லைன்னா தஹ்லீல், தஹ்லீல் என்னங்க? லா இலாஹ இல்லல்லாஹ். இல்லைன்னா தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இல்லைன்னா தன்சீஹ் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். ஒரே திக்ராவே இருக்கணும். அப்ப நம்ம திக்ரா இருக்கும்பொழுது நம்முடைய ரூம் வந்துடும், பஸ்ல கொண்டு போய் விட்டுருவாங்க. நமக்கு வைக்க முடிஞ்சா ரூம் கொடுத்தாங்கன்னா அந்த நேரத்தில் ரூம் அலாட் பண்ணிட்டாங்க. நம்ம ரூம் இல்லையா லோபியா நம்ம ஜாமான் வச்சுட்டு நம்ம உம்ரா செய்ய போயிட வேண்டியதுதான். அப்ப நம்ம முதல் முதல்ல காபத்துல்லா பாக்குறவங்களா இருந்தா நாம எடுத்த பார்வையை பார்க்க தேவையில்லை, கிட்ட போய் நம்ம பார்க்கக்கூடிய பார்வை அல்லாஹ் தான் நம்முடைய துவா கபூல். அப்ப நம்ம பள்ளிவாசலுக்குள்ள நுழையும், ஹரம் ஷரீஃப்குள்ள பாபு சலாம் வாயில நம்ம உள்ள நுழையும். நுழையும் போது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம இஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக். இறைவா உன்னுடைய வாயிலை திறப்பாயாக, ரஹ்மத்தான வாயிலை திறப்பாயாக. அதானே வேணும், ரஹ்மத்தான வாய் தானே அது. நம்ம இந்த துவா ஓதிட்டு போவோம். அங்க போன உடனே காபத்துல்லா பார்த்து கேட்கக்கூடிய முதல் துவா அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். சுருக்கமான முறையில் அந்த துவா என்னன்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். அப்ப அந்த ஹரம் ஷரீஃப் வந்து சேர்ந்த உடனே அந்த இடத்துல ஒரு ரெண்டு ரக்காத் தொழுவோம். தஹிய்யத்துல் மஸ்ஜித், தஹிய்யத்துல் மஸ்ஜித்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல ரெண்டு ரக்காத் தொழுதுக்கிறோம். தொழுதுகிட்டு நாம தவாஃப் செய்ய ஆரம்பிச்சோம். தவாஃப் செய்ய ஆரம்பிச்சோம். இப்ப நம்ம தவாஃப் எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய இடது தோள் புஜத்துக்கு நேராக ஹஜருல் அஸ்வத், இடது தோள் புஜத்துக்கு நேராக தவாஃப் ஹஜருல் அஸ்வதை ஆரம்பிச்சு ஹஜர் ஹஜருல் அஸ்வதை முடிக்கிறதா ஒரு தவாஃப், ஒரு சுத்து. दायर वाहिद, पहला राउंड है, पहला दायरा है। कहां से? हजर अस्वद से शुरू करके हजर अस्वद में खत्म करना, वो एक तवाफ, एक ही तवाफ। தவாஃப் நீங்க இப்ப போட உடனே நீங்க தவாஃப் செய்ய போறீங்க, தவாஃப் குதும். அந்த தவாஃப் என்னன்னு சொன்னா ஏழு சுத்து சுத்தணும். இந்த மாதிரி ஏழு சுத்து சுத்தணும். ஹஜர் அஸ்வத் ஆரம்பிச்சு ஹஜர் அஸ்வத் முடிக்கணும், ஹஜர் அஸ்வத் ஆரம்பிச்சா. இப்ப இந்த தவாஃபுடைய இடையில நம்ம என்ன துவா வேணாலும் ஓதிக்கலாம். குர்ஆனை ஓதலாம், திக்ர ஓதலாம், நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கலாம், உங்களுக்கு கேட்கலாம், சமுதாயத்துக்காண்டி கேட்கலாம், உங்களுடைய கஷ்டத்தை நீங்க கேட்கலாம், எல்லாத்தையுமே நீங்க கேட்கலாம், எல்லாத்தையுமே கேட்கலாம். உங்களுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன ஹாஜத்தா இருக்கோ அது எல்லாமே அல்லாஹ்விடத்துல கேட்கலாம். இன்ன துவா தான் குறிப்பிட்டு இல்லை, என்னங்க இந்த துவா தான் குறிப்பிட்டு இல்லை. நம்ம என்னென்ன வேணாலும் நம்ம கேட்கலாம். நமக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில நடக்கக்கூடிய சம்பாஷணை என்ன வேணாலும் இருக்கலாம். அடியானும் அல்லாஹ் தான் இடத்துல இருக்கான். அடியானும் அல்லாஹ் தானே இருப்பான். நம்ம அல்லாஹ் கண்டு நம்ம செய்யறோம், யார் கண்டு செய்யறோம்? யார் கண்டு செய்யறோம்? அப்ப அடியானும் அல்லாஹ் தான். நம்ம எது வேணாலும் துவா செய்யணும். நம்ம தாய் தந்தையருக்காக வேண்டி, இறந்து போனவங்களுக்காக வேண்டி துவா செய்யணும். நம்ம திட்டவங்க மன்னிச்சு துவா செய்யணும். நம்ம திட்டவங்க மன்னிச்சு துவா செய்யணும். எல்லாம் அவனுக்கு இதாயத்தை கொடுத்து நம்ம எத்தனையோ ஹாஜத் இருக்கும் துவா செய்யணும். யாரெல்லாம் துவா செய்ய சொன்னாங்களோ எல்லாருக்கும் துவா செய்யணும். நம்ம பணியணும், முற்றிலுமாக பணியணும், அல்லாஹ் இடத்துல பணியணும்.
அப்படி செய்யும் பொழுது நம்ம தவாஃபுக்கு தயாரான போது முதன்மையாக எஹ்ராம நாம் என்ன செய்யணும்? இந்த தோல் புஜம் தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த தோல் புஜம் தெரிகிற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம ஒரு மூணு முதல்ல மூணு சுத்து ரமன் கொஞ்சம் வேகமா உடம்ப மட்டும்தான் அசைக்கணும், காலை வேகமாக்க கூடாது. புரியுதுங்களா? உடம்பு உடம்ப மட்டும்தான் அசைக்கணும், காலை அசைக்கக்கூடாது. ஏன்னா அங்க அசைக்க முடியாது, அவ்வளவு கூட்டம். நம்ம அப்படி இது மூணு. எப்ப அந்த பச்சை கலர் லைட்டு கூட்டமா இருக்கு தெரியும்னா பச்சை கலர் லைட்டு நீங்க பாத்துக்கலாம். ஆனா அதுல கல்லுடைய அடையாளம். முதல் சுத்து மூணு சுத்து ரமன். பிறகு நம்ம நார்மலா ஒரு மாதிரி போத்திக்கிட்டு நம்ம என்ன செய்ய வேண்டியதா செய்ய வேண்டியதா. இப்ப நாம தவாப் செய்யும் போது ஹஜர் அஸ்வத் கல்லு வரும். ஏழு தடவை வரும்போது நம்ம தூரத்துல இருந்தே பார்த்து பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் ஒரு சுத்து, ஏழு சுத்துக்கும் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர். பிறகு ருக்குன யமானி வரும். ருக்குன யமானி அதை தொட முடிஞ்சா தொடர்ந்து, தொட முடிஞ்சா தொடர்ந்து ருக்குன யமானி. இல்லையா அந்த இடத்துல இருந்து கடக்கும் போது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனா வகினா அஸாபன்னார் சொல்லுங்க பார்க்கலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனா வகினா அஸாபன்னார். அந்த இடத்தை கடக்கும் போது இல்ல டெலிஃபோன் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க, டெலிஃபோன் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. இப்ப நாம அந்த திக்ருகளை ஓதி நம்ம கடக்கிறோம். இப்ப தவாஃப் செஞ்சு முடிச்சிடறோம். நம்ம தவாஃப் செஞ்சு முடிச்சிட்டு மக்காம இப்ராஹிம், மக்காம இப்ராஹிம் சொன்னா அந்த தங்க கூண்டு இருக்குல்ல, பழக்கிற ஜொலிக்கிற கூண்டு இருக்குல்ல, அந்த கூண்டு தான் மக்காம இப்ராஹிம். அந்த மக்காம இப்ராஹிமும் காபத்துல்லா முன்னாடி வச்சு பின்னாடி நம்ம தொழுவோம். நம்ம பின்னாடி தொழுவோம். நம்ம குல்யா காஃபின்னு சூறாவை ஓதணும், குழுவா சூறாவை ஓதிக்கணும், ஓதி நம்ம தொழுவோம். இப்ப தவாஃபு முடிஞ்சிருச்சு. இப்ப நம்மளுக்கு தவாஃபு நம்ம தொழுத பிறகு என்ன துவா கேட்க வேண்டியதுதான். இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? ஜம்ஜம் தண்ணி தேவைப்பட்டா குடிச்சிக்கலாம், இல்லைன்னு சொன்னா நேரா நம்ம சை சஃபாவில ஆரம்பிச்சு மர்வாவில முடிக்கிறது. இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா. இப்ப இந்த மலைக்கு மேல ஏறும் போது நம்ம துவா செய்யணும். இந்த மலைக்கு மேல ஏறும் போது நம்ம துவா செய்யணும். இல்ல அந்த மலைக்கு மேல இல்ல நம்ம கீழே இருக்கிறோம், அப்படியே கீழே படிக்க கல்லா போட்டுருப்பாங்க, இந்த மாதிரி ஒயிட் கல்லா போட்டுருப்பாங்க. கீழே இருந்தா நம்ம துவா செய்யணும். துவா செய்து நம்ம அந்த சஃபா மர்வாவில நம்ம ஓடணும், தொங்கட்டும். சஃபாவில இருந்து ஆரம்பிச்சு மர்வாவின் பக்கம் ஓடுவோம். மர்வாவில இருந்து வந்து சஃபாவுக்கு ஓடுவோம். சஃபால இருந்து வந்து மர்வா, மறுபடியும் மர்வால இருந்து சஃபா, சஃபால இருந்து மர்வா, இந்த மாதிரி ஏழு தடவை நம்ம தொங்கோட்டம் ஓடுவோம். இதுக்கு பேர் என்ன சொல்றது? சை. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? சை தொங்கோட்டம். இந்த ஏழு தடவை ஓடணும். இப்ப என்ன செய்யணும்? இந்த சஃபாவுடைய மலை குன்று மீது துவா செய்யணும், போகும்போது துவா செய்யணும், அப்புறம் மர்வாவுடைய மலையிலிருந்து துவா செய்யணும். என்னங்க சில பேர் என்ன செஞ்சுறாங்க? போயிட்டு வந்தா துவா செய்யறது. கண்ணியமானவர்களே, உமரான்னு சொன்னாலே தன்னுடைய பாவங்கள் அனைத்தையும் வருந்தி துவா தான், தன்னை அர்ப்பணிக்கணும். யாரெல்லாம் நான் பாவி, நான் பாவி, நான் பாவி, நான் உன்னிடத்துல வந்திருக்கிறேன், என் பாவத்தை மன்னிச்சு, பாவத்தை மன்னிச்சு, என்னை உற்றார் உறவினருடைய பாவத்தை மன்னிச்சு. எல்லா இடத்துலையும் கேட்கணும், எல்லா இடத்துலையும் கேட்கணும். அப்ப அந்த சஃபாவுடைய மர்வாவுடைய இடத்துல ஒரு பச்சை லைட் இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணணும்? கொஞ்சம் வேகமா வேகமா இந்த ஆயத்தை மனப்பாடம் பண்ணிக்கிறேன். இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ் வமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹிமா அன் யத்தவஃப பிஹிமா வமன் ததவ்வா கைரா. இது பண்ணிக்கலாம், இது கூடும். தெரியல, சில பேர் தெரியல சொன்னாங்க, துஆ செய்ய வேண்டியது. அல்லாஹ், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருவாயாக. தஹ்லீல், தஹ்லீல் என்னங்க? தஹ்லீல் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ சொல்லிட்டு ஓட வேண்டியதுதான். தஹ்மீத், தஹ்மீத் என்னங்க? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். தன்சீஹ், சுப்ஹானல்லாஹ். தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் ஓட வேண்டியதுதான். இல்லனா லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுத்தப்படுத்தும். இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார், தஸ்பீஹ், லா இலாஹ, தஹ்லீல், தஹ்மீத், தன்சீஹ் சொல்லிட்டே போக வேண்டியதுதான், சொல்லிட்டே போக வேண்டியதுதான். இப்போ என்ன ஆயிடுச்சு? நம்ம சஃபா மர்வாவுல தொங்கோட்டமும் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு என்ன செய்யணும்? துவா கேட்கணும். துவா கேட்ட பிறகு முடியை இறக்கணும், முடியை இறக்கணும். பெண்களாக இருந்தா கொஞ்சோண்டு பெண்கள் அந்த இடத்துல ஹிஜாபை பேணணும். முடிஞ்சிருச்சு, பெண்கள் முடி எடுக்கணும், கொஞ்சோண்டு முடி எடுக்கணும் அந்த மாதிரி சுத்தமா ஹிஜாபை கட்டிட்டு இருக்கக்கூடாது. ஹிஜாபை கொஞ்சோண்டு அங்கேயே கத்திரிக்காய் வச்சிருப்பாங்க. கண்ணியமானவர்களே, உங்களுடைய உம்ரா முடிஞ்சிருச்சு. இதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய அமல்கள் தான். நீங்க பஸ்ல போறீங்க, பஸ்ல போகும்போது உங்களுக்கு வந்து நீங்க வீட்டுல என்னென்னமோ சாப்பிட்டுருப்பீங்க, நல்லா சாப்பிட்டுருப்பீங்க, வீட்டுல நல்லா சாப்பிட்டுருப்பீங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்துருப்பீங்க. இல்லைன்னா உங்களுடைய வடமை மாத்திரை போற வடமையா இருக்கும். அதெல்லாம் இப்ப பார்க்க முடியாது. பயணம், பயணம். அந்த பயணத்துல உங்களோட பக்கத்துல இருக்கிறவங்களோட அன்பா பேசுவீங்க. சைத்தானுக்கு இடம் கொடுத்துருக்கூடாது, சைத்தானுக்கு அந்த இடத்துல இடம் கொடுத்துருக்கூடாது. ஏன்னு சொன்னா இது பயணம். உங்களோட அன்பா பேசிட்டே வருவாங்க, ஏதாவது வாயை விட்டுருவாங்க. நீங்க என்ன செய்யணும்? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், தக்பீர் சொல்லணும், தக்பீர் சொல்லணும். நீங்க என்ன செய்யணும்? சபரா போகணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யணும்? சீக்கிரம் சீக்கிரம் கற்குதல் கட்டுதலை விட, அப்பா நான் பஸ்ல ஏறிட்டேன், உனக்கு அந்த சூறா தெரியுமா, அந்த சூறா எனக்கு கத்துக் கொடுங்க, இதை நான் தமிழ் எழுதிக்கிறேன், அப்படி போகணும், அப்படி போகணும். பஸ்ல மத்த வீணான பேச்சுக்கு இடமே இருக்கக்கூடாது. என்னவா இருக்கணும்? இஸ்திக்ஃபாரும் தஸ்பீரும் தான் பஸ்ல சொல்லிக்கிட்டே போகணும். அங்க எது கிடைக்குதோ, சாப்பாடு கிடைக்கும், கிடைக்காது. குறைஞ்சபட்சம் நீங்க நோன்பு வச்சீங்க, சாப்பாடு பத்து ரியால், அஞ்சு ரியால், பதினஞ்சு ரியால் கிடைக்கும். அங்க கிடைக்காது, ரெஸ்டா இருக்கும், நீங்க வர முடியாது. ஏதாவது நீங்க வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதுதான். சாப்பாடுலாம் ஒருத்தர் பார்க்க முடியாது. ரூமும் உங்களுக்கு தூரமா இருக்கும். என்ன ரூம் தூரமா இருக்கும், கொஞ்சம் போயிட்டு வர தூரத்துல தான் பஸ்ல தான் போயிட்டு வரணும். அந்த பஸ் எப்போ போகும்? தொழுவு நேரத்துல எல்லா நேரத்திலும் பஸ் போகும். பொதுவா என்ன செய்யணும்? நம்ம ஹரம்ல போயிட்டா காலையில சுபு தொழுத்து வரும்போது நம்ம கிளம்பி வந்துடணும். நம்மளுடைய தங்குதல் சாப்பிடுறது எல்லாம் முடிச்சுக்கிட்டு இஷா தொழுகை தான் போகணும். அப்படி போனோம்னா எப்படி இருக்கும்? கரெக்டா நம்ம அமலும் செய்யலாம், எல்லா அமலும் செய்யலாம், தொழுகலாம், அஞ்சு பேரை தொழுகு தொழுகலாம். ஹரம்லயே நம்ம ஏத்திக்கா அப்படி நீ வச்ச மாதிரி ஆயிடும். கண்ணியமானவர்களே, நம்ம போகக்கூடிய நேரங்கள்ல ஏதாவது தடுகள் இருக்கும். பயணம் இதை நம்ம அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் டிவிஎஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது பஸ், அந்த புது பஸ் தான் உங்களுக்கு கொடுக்கணும். அந்த புது பஸ் நல்லபடியா போய் அப்படின்னா நாங்களாம் போனப்போனா பழைய பஸ் எந்த இடத்துல நிக்குன்னு தெரியாது, நின்றுச்சுன்னா அவ்வளவுதான், அன்னைக்கு லேட்டு தான், சும்மா கிடைக்காது. கண்ணியமானவர்களே, நீங்க கும்பலா போகக்கூடிய நேரத்துல அந்த நேரத்துல டைமிங்கை நீங்க பார்க்கணும். நீங்க கும்பலா போகக்கூடிய நேரத்துல டைமிங்கை நீங்க பார்க்கணும். டைமிங்கை பார்த்துட்டு நீங்க சொல்ற நேரத்துல குறிப்பிட்ட நேரத்துல வந்துடணும். ஒருத்தருக்காக வேண்டி அந்த இடத்துல பஸ்ஸை வந்து ஒட்டுமொத்த ஜமாத்தை லேட் ஆக்கிடக்கூடாது. இது கவனத்துல வச்சுக்கோங்க. ஒருத்தருக்காக வேண்டி ஒட்டுமொத்த உங்களுக்கு ஜியாரா சுத்தி காமிப்பாங்க. எது வரையறுக்கப்பட்டதோ அந்த இடத்த சுத்தி காமிப்பாங்க. மக்காவை சுத்தி காமிப்பாங்க, மதீனாவை சுத்தி காமிப்பாங்க ஜியாரா. ஆனால் ஆனால் உங்களுடைய நேரத்தை ஹரம்ல கழிக்கிறதா சிறந்தது. என்ன கேட்டா என்ன சொல்றேன்? உங்களுக்கு பிரியமா இருக்கா, உங்களுக்கு சின்னதா இருக்கா, இந்த இடத்துக்கு கூட்டு போங்கன்னு சொல்றதை விட நீங்க டாக்ஸி வச்சு நீங்க போய்க்கலாம்.
இந்த உம்ராவில அவங்களுக்கு என்ன சுத்தி காட்டப்படுமோ அதான் சுத்தி காட்டுவாங்க. மதீனாவில எந்த இடத்துக்கு சேவை செய்ய முடியுமோ அந்த இடத்துல சேவை செய்யணும். உங்களுக்கு பிரியமா இருந்தா நீங்க டாக்ஸி தாராளமா போய்க்கலாம். ஆனா நீங்க குறிப்பிட்ட நேரத்துல வந்துடணும். அதுக்கு பிறகு மதீனாவுக்கு என்னைக்கு அறிவிப்பு செய்யறாங்களோ அன்னைக்கு எல்லாமே கிளம்பி நீங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பஸ்ஸுக்கு முன்னாடி நீங்க நின்றுடணும். எல்லாரும் கிளம்புங்க கிளம்புங்க அப்படி செஞ்சுட்டு சொன்னா லேட் ஆகும். ஒருத்தவங்க லேட் ஆக்குறதுனால எல்லாருக்கும் லேட் ஆகும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படி லேட் ஆகிற மாதிரி தெரியுது. அவருக்கு என்ன லேட் ஆகுது? லக்கேஜ் தூக்கிட்டு வர முடியல. யாராவது ஒருத்தவங்க லக்கேஜ் தூக்கிட்டு வருது, நம்ம போய் தூக்கிட்டு வரோம். குழந்தைங்களா வச்சுட்டு இருக்காங்க, சமாளிக்க முடியல. ஒரு குழந்தை நம்ம எடுத்துக்கிட்டு கையில வாங்கம்மா போலாம். இப்ப இந்த பஸ்ல எந்த குழந்தைங்க வந்தாலும் சரி, எந்த பெரியவங்க வந்தாலும் சரி, நமக்குள்ளதான் நம்மளே பார்த்தாங்க. நமக்குள்ள அப்படிதான் பார்த்தாங்க. சமுதாயம், நம்ம சமுதாயம், நம்ம அந்த இறக்கத்தோட நம்ம இருக்கணும், அந்த பணிவிடையோட நம்ம இருக்கணும். இந்த குழந்தை நான் இங்க என் பஸ்ல பார்த்தேன். இந்த பஸ்ல இருக்கிறவங்க எல்லாருடைய பொறுப்பும் இந்த குழந்தை எங்க போதோ அங்க பார்த்துட்டு இருக்கு, எல்லாருடைய பொறுப்பு. இந்த நபரு நான் பார்த்தேன், இவரு ஆ இங்க போயிருக்க தேவைக்காண்டி போனாரு, அவர் வரலையா, உங்களுடைய எல்லாருடைய பொறுப்பு. அவர் வந்தா நீங்க சொல்லணும். அவர் வரலையா, வரல, அவர் சீக்கிரமா வரதுக்காண்டி நீங்க முயற்சி செய்யணும். அப்பதான் உங்களுடைய அமல்கள் சரியா நடக்கும். உங்களுக்கு ரூம் வந்து அருமையான ரூம் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சுடைய அந்த நம்முடைய அக்ரிமெண்ட் பிரகாரம் ரூம் அழகான ரூம், தங்குறது செய்யறது எல்லாமே அழகான ரூம். அந்த ரூம்ல போய் நம்ம என்ன செய்ய போறோம்? ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துட போறோம், அவ்வளவுதான். நம்ம மொட்டை அடிச்சுட்டு குளிக்க போறோம், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு எல்லாமே ஹரம் ஷரீஃப்ல தான். ஹரம் ஷரீஃபை நீங்க நீங்க அஞ்சு பேரை தொழுகக்கூடிய இடமா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு உங்களுடைய உமராவே மாற்றத்தை கொடுத்துரும். அந்த பள்ளிவாசல்ல சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஏத்திகாஃப் நியத்துல அதுவே மாற்றத்தை கொடுத்துரும். கண்ணியமானவர்களே, இந்த விஷயங்கள் அனைத்தும் நீங்க பேணப்படணும். எதுவா இருந்தாலும் சரிதான் நம்ம பொறுமையை காக்கணும். அது சரியில்லை, இது சரியில்லை. கண்ணியமானவர்களே, கண்ணியமானவர்களே, பொறுமைன்றது ஆரம்ப பகுதியில பார்த்து தான் பொறுமை. அந்த அந்த சர்வீஸ்ல இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, எதையாவது குறை இருந்தா அங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லுங்க. நிறைய இருந்ததுன்னு சொன்னா அதை நீங்க எல்லாத்தையும் சொல்லுங்க. கண்ணியமானவர்களே, குறை இருந்தா எங்ககிட்ட சொல்லுங்க. குறை நாங்க கேட்கறோம். யார் இருக்கிறா அங்க பொறுப்புதாரங்க இருக்கிறாங்க, எங்கிட்ட சொல்லுங்க. கண்ணியமான உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி தான் நாங்க உம்ராக்களை செய்யறோம். பஸ்ஸுகளை நாங்க விலைக்கு புது பஸ்ஸுகள் எடுத்துக்கிறோம். ரூமுகள் நல்ல நல்ல ரூம். முன்னாடி முன்னாடி உம்ரா போனவங்களா தெரியும், மூட்டை பூச்சி அந்த இடத்துல பெட்டும் சரியில்லாத இடத்தெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி ரூமே இல்ல. ரூம் இல்லாதனால இப்ப ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆயிடுது. ஆக நம்ம சாப்பிடணும்னா கூட ஹோட்டல் நம்ம தூரம் தூரமா தேடி போகணும். நல்ல ஹோட்டல் அங்க கிடைக்காது. இந்தியன் சாப்பாடு கிடைக்கணும், இட்லி சாம்பார் கிடைக்கணும், அங்க பார்க்க முடியாது அந்த இடத்துல. நம்ம ஒரு நேரத்துக்கு ஏதோ ரொட்டியோ சாம்பாரோ ஏதாவது தொட்டு சாப்பிடுற மாதிரி பார்த்து தான் ஆகணும். ஏன் ஏன் அந்த உண்மையான பலன் நம்ம அனுபவிக்கணும். உண்மையான பலனை நம்ம அனுபவிக்கணும். இதெல்லாம் தியாகம் செய்யணும். கண்ணியமானவர்களே, இந்த ஒழுக்கத்தோட விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையோட சபுரோட பணிவோட நம்ம உமரா செஞ்சோம் சொன்னா நம்ம வாழ்க்கையில இந்த உமரா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கண்ணியமானவர்களே, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்ம நியத்து வைக்கணும், நம்ம நியத்து வைக்கணும். கண்ணியமானவர்களே, நானே இந்த உமராவின் மூலமாக என்னுடைய வாழ்க்கை இனி நல்ல மாற்றங்கள் ஏற்படணும். நான் அஞ்சு பேரை தவறாம இமாம் ஜமாத்தோட தொழுவேன், தக்பீரை தஹ்ரீமாவோட தொழுவேன், ஜமாத்தோட தொழுவேன். நான் ஜமாத் தொழுகை எங்கேயும் விட மாட்டேன், நோமை என்றுக்கும் விட மாட்டேன். நம்ம நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு பெரிய ஒரு மாற்றமாக நமக்கு உமரா பயணம் அமையும். அப்படி செய்யலாங்களா? இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் ஓத தெரியாம குர்ஆன் ஓத கத்துக்கணும், ஆரம்பமாக அங்க எடுத்துக்கணும். தொழுகாதவங்க தொழுவதை எடுத்துக்கணும். கண்ணியமானவர்களே, மதீனாக்குள்ளேயே மியூசியம் இருக்கு. மதீனாக்குள்ளேயே த்ரீ சிக்ஸ்டி கேட்டு மதீனாவில அங்க பழைய காலத்துடைய குர்ஆன் தான் இருக்கு. ரொம்ப தூரம் போக தேவையில்ல, நம்ம கிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு மியூசியத்தை பாருங்க. சீக்கிரமா நீங்க மதீனா ஹரம்ல வந்து உட்காருங்க, அல்லாஹ் திக்ர் செய்யுங்க. கண்ணியமானவர்களே, சில பேருக்கு சில நேரங்கள்ல ஜியாரா இல்லாம போயிடும். பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், நீங்க ஹரம்ல உட்காருங்க, ஹரம்ல உட்கார்ந்து துவா செய்யுங்க. கண்ணியமானவர்களே, ஹரம் உலகத்துல எங்கேயுமே கிடைக்காது. உலகத்துல எங்கேயுமே கிடைக்காத ஒரு இடம் தான் ஹரம். அங்க செய்யக்கூடிய நன்மை உலகத்துல எங்க செய்தாலும் ஈடாக ஈடாக ஹரமுக்கு ஈடாக. காபத்துல்லா பார்த்துக்கிட்டு உட்கார்றது. அதை நான் தூங்குறேன், நான் ஹரம்ல தூங்குறேன், எனக்கு நன்மையா? உங்களுக்கும் நன்மை, உங்களுக்கும் நன்மை. ஏத்திகாப்பு நிலைமையில தூங்குங்க, ஏத்திகாப்பு நிலையில உட்காருங்க, ஹரம்ல உட்காருங்க. கண்ணியமானவர்களே, இப்படி நம்முடைய உமராக்களை நம்ம இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். குர்ஆன் ஓத தெரியல, ஒருத்தவங்க குர்ஆன் ஓதுறாங்க, அவங்க பக்கத்துல உட்காருது, அவங்க சத்தம் போட்டு கேட்கறது. ஏ சரி, என்னால குர்ஆன் தான் உட்கார முடியல, இல்லையா படுத்துக்கிறது, ஹரம்லயே படுத்துக்கிறது. கண்ணியமானவர்களே, நம்முடைய எழுந்திருக்கிறதும் நம்முடைய உட்கார்ந்ததும் நம்முடைய ஏத்திகாப்பு நியத்தில் இருக்குமே ஆனால் அதுவும் நன்மையாயிடும், அதுவும் நன்மையாயிடும். ஈஸியான முறையில் எதில் நன்மைன்றது தெரிஞ்சுக்கணும். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட உமராவாக அல்லாஹ் உங்களுடைய உமராக்களையும் எங்களுடைய அமலையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதோட உங்களுக்கு முக்கியமான ஒரு வேண்டுகோள், இந்த டிவிஎஸ்க்காக துவா செய்யுங்க. கண்ணியமானவர்களே, பலவிதமான சோதனைகள் நாங்கள் கடந்து வரோம், ஒரு ஒரு பாதையாக கடந்து வரோம். எங்களுடைய வியாபாரம் இருந்தாலும் உங்களுடைய ஆதரவும் வேணும், புரியுதுங்களா? எங்களுடைய வியாபார வளர்ச்சிகள் இருந்தாலும் எங்களுடைய வளர்ச்சியில உங்களுடைய துவாக்களும் பங்கு பெறணும், உங்களுடைய நல்ல ஆசைகளும் பங்கு பெறணும், உங்களுடைய நல்ல ஆஜத்துகளும் எங்களுக்காக செய்யக்கூடிய துவாக்களும் பங்கு பெறணும். இதுல ஏதாவது தவறு இருந்தால் நீங்க மன்னிச்சு கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் தவறு ஏற்படாத அளவுக்கு தான் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏதாவது தவறு ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்குள்ளேயே தீர்த்துக் கொள்ளுங்க. அது இல்லாம எங்களுக்கு துவா செய்யுங்க, கார்கோக்கு துவா செய்யுங்க, டிராவல்ஸ்க்கு துவா செய்யுங்க, குறிப்பாக டிவிஎஸ் ஹைதரனுக்கு துவா செய்யுங்க. நீங்களாம் வியாபாரம் கொடுத்தாதான் நாங்கள் என்ன செய்ய முடியும், வளர முடியும். இது வியாபார நோக்கத்துக்கான செய்யக்கூடியது அல்ல. உமரா நீங்க கணக்கு போட்டு பார்த்தாலும் சரி, யார் போட்டு பார்த்தாலும் சரி, கரெக்டா இருக்கும். இல்லைன்னு சொன்னா ஷார்டேஜ் ஆகும். அல்ஹம்துலில்லாஹ் நாங்க செய்யறோம் இந்த ஒரு சேவை வந்து நாங்க செய்யறோம். எங்களுடைய முயற்சி அல்லாஹ் கபூலாக்கணும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும், உங்களுடைய துவாக்களும் வேணும். இன்ஷா அல்லாஹ் துவா செய்வீங்களா? கட்டாயம் அடியனுக்கும் அப்படியே துவா செய்யுங்க. என்னுடைய பேர் முகமது அலி ரஷாதி, எனக்காக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உம்ராக்களை கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.